எல்லாருக்கும் வணக்கம். இது தைப்பூசம் அன்னைக்கு எடுத்த விலாக் தான். 8 மணிக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சரி, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தோசையெல்லாம் சுட்டு வச்சுட்டு போயிட்டா வந்ததும் சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு தோசையெல்லாம் சுட்டு வச்சுட்டேன். எப்போவுமே மாவு ஆட்டினேன் அப்படின்னா ஃபஸ்ட் டே வந்துட்டு நான் இட்லிக்கு ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் 2-3 டேஸ் வந்துட்டு தோசைக்கு எடுத்துகிட்டு அந்த மாவு கொஞ்சம் புளிக்கும்ல, அதுக்கப்புறம் அதை வந்துட்டு ஆப்பம் மாதிரி சுட்டு எடுப்பேன். எப்போவுமே எனக்கு ஆப்பம் வந்துட்டு தோசை கல்லில் இப்படி கொஞ்சம் விரித்து சுடுறது தான் பிடிக்கும். ஆப்ப சட்டியில் ஊற்றுறதெல்லாம் பிடிக்காது. அன்றைக்கி காலையில் வந்துட்டு சிம்பிளாட்டு ஒரு டாப்பு தான் போட்டிருந்தேன். இது வந்துட்டு 700 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலில் ஒரு கடையிலேருந்து தான் எடுத்தேன். எடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுது. ஒரு 2 டேஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இதை வந்துட்டு 3வது நாளாட்டி இன்றைக்கி போட்டிருக்கேன். பையனுக்கு வந்துட்டு காலையில் அப்படிங்கிறதுனால தலைக்கு குளிக்க வைக்கலை, அவனுக்கு உடம்புக்கு மட்டும் குளிக்க வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் போனது எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வெள்ளிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயில் தான். இந்த இடத்துல தான் வள்ளி வந்துட்டு பிறந்து வளர்ந்ததாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இந்த கோயில் மலை மேலே இருக்குது. 700 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய கோயில். ஒற்றை கல்லில் தான் இந்த முருகனை வந்துட்டு செதுக்கி இருப்பாங்க. இந்த கோயில் வந்துட்டு ஒவ்வொரு டைம் நான் போகும்போதும் ஒவ்வொரு விதமான கட்டிட வேலை வந்து நடந்து முடிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்லாம் சின்ன கோயிலாக தான் இருந்துச்சு. இப்போ ரொம்ப பெரிய கோயிலாக இருக்குது. சூப்பராக இருக்கும் வியூ பார்க்குறதுக்கு. நீங்கள் போயிருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.